பழம் காய்கறிகளின் தோல் போதும், கொட்டி கிடக்கும் சத்துக்கள் உரிச்சு குப்பையில் போடாதீங்க. நீங்கள் சாப்பிடும் பழம் காய்கறிகளில் அதில் உள்ள சத்துக்களை விட அதன் தோலுக்குத்தான் சத்து அதிகம் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? அனைத்து பழங்கள், காய்கறிகள் போன்ற உணவுப் பொருட்களில் இருக்கும் தோல்கள் நாம் பொதுவாக எதுவும் யோசிக்காமல் தூக்கி எறிந்து விடுகிறோம். ஆனால் அந்த தோல்கள் சில நேரங்களில் அந்த உணவுப் பொருளின் உண்மையான சக்தியாக இருக்கக்கூடிய சத்துக்களை தாங்கி இருக்கும் என்பதை நாம் பெரும்பாலும் கவனிக்க மாட்டோம். குறிப்பாக ஆப்பிள் தோலில் உள்ள குர்செடின், உருளைக்கிழங்கு தோலில் இருக்கும் பொட்டாசியம், வாழைப்பழ தோலில் உள்ள செரட்டோனின் உள்ளிட்டவை எளிமையாக தோலை சாப்பிடுவதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஊட்டச்சத்துக்களாக இருக்கின்றன. இது உணவின் சக்தியை இரட்டிப்பாக்கும். தோல்களில் இருக்கும் நார்ச்சத்து, வைட்டமின், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் போன்றவை நம் உடலில் செரிமானத்தை மேம்படுத்துவதோடு நோய் எதிர்ப்பு சக்தியையும் உயர்த்தும். வெள்ளரி, கேரட், பீட்ரூட் போன்ற காய்கறிகளின் தோல்களில் கரையாத நார் இருப்பதால் வயிற்று புண்கள், குடல் சிக்கல்கள் போன்ற பிரச்சனைகளில் பாதுகாப்பு தருகிறது. அதேபோல் தர்பூசணி தோலில் இருக்கும் சிட்ரூலின் என்ற அமினோ அமிலம் இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தி இதயத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது என்பதும் நமக்கு தெரிய வேண்டிய தகவலாகும். ஆரஞ்சு தோல் என்பது ஒரு புதுசு போலவே இருக்கும். பலர் அதை நேரடியாக சாப்பிட மாட்டார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் அதன் தோலில் உள்ள வைட்டமின் சி அளவு அதன் உள்ளே இருக்கும் சதை பகுதியை விட மூன்று மடங்கு அதிகம். இது சரும ஆரோக்கியத்திற்கு, இரத்த நாளங்களின் நலனுக்கு பெரும் பங்களிப்பு செய்யும். மேலும் நார்ச்சத்து அதிகமாக உள்ளதால் வாந்தி, மலச்சிக்கல், சளி போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும். இந்த தோல்களை நம்மால் நேரடியாக சாப்பிட முடியாது என நினைத்தாலும் சில எளிய சுத்திகரிப்பு முறைகள் மூலம் அவற்றை பாதுகாப்பாக மாற்றிக்கொள்ளலாம். ஓடும் நீரில் நன்கு கழுவுவது முதல் நிலையாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகு வினிகர் அல்லது பேக்கிங் சோடா பயன்படுத்தி தோலை நன்கு சுத்தம் செய்தால் மேற்பரப்பில் இருக்கும் மெழுகு, பூச்சிக்கொல்லி எச்சம் ஆகியவை நீங்கும். இதனுடன் சுத்தமான துணியால் துடைத்து உலர்த்துவது அவசியம். இது பாக்டீரியா வளர்ச்சியையும் தடுக்கும். மாற்றாக நீங்கள் ஆர்கானிக் தயாரிப்புகளை தேர்வு செய்தால் இந்த சுத்திகரிப்பு சிக்கல்களில் பெரும்பாலும் சுலபமாக்கி விடலாம். இல்லையென்றால் உண்ண முடியாத தோல்களை வீணாக்காமல் வேறு வழிகளில் பயன்படுத்தலாம். உதாரணமாக உருளைக்கிழங்கு தோல்களை பொரித்து சிப்ஸாக மாற்றலாம். ஆப்பிள் அல்லது ஆரஞ்சு தோல்களை காய வைத்து தேநீராக பயன்படுத்தலாம். இது தேநீருக்கு இயற்கையான மணமும் சத்தும் தரும். சில தோல்களை உண்மையாகவே அகற்ற வேண்டும் என்பது உண்மை. சேதமடைந்த தோல்கள், பூஞ்சை பிடித்த தோல்கள், பச்சை மாங்காய் மற்றும் சேனை கிழங்கு போன்ற கசப்பான தோல்கள், கடினமான மற்றும் மெழுகு பூசப்பட்ட தோல்கள் போன்றவை நீக்கப்பட வேண்டும். ஏனெனில் அவை செரிமானத்திற்கு சிரமம் தரக்கூடியவை. ஆனாலும் மற்ற பல தோல்களை நாம் சீராக பராமரித்து சாப்பிடுவதன் மூலம் நம்முடைய உடல் ஆரோக்கியம் பெருகும். இவ்வாறு பார்க்கும்போது தோல்களை சுத்தமாக பராமரித்து சாப்பிடுவது என்பது நம் உடலுக்கு மட்டுமல்ல, சுற்றுச்சூழலுக்கும் நல்லதுதான். மேலும் இது வீணாக்கப்படுவதை தடுக்கும் வழியாகவும் அமையும். நம்முடைய உணவில் மாற்றம் இல்லாமல் கூட அதன் சத்துக்களை அதிகரிக்கக்கூடிய எளிய வழி இது என்பதை உணர்வது முக்கியம். இனிமேல் காய்கறி, பழம் தோலை எடுத்து குப்பையில் போடுவதற்கு முன் அந்த தோலில் இருக்கும் நன்மைகளை சிந்தித்து பாருங்கள். அது உங்கள் ஆரோக்கிய வாழ்க்கைக்கு ஒரு புதிய கதவாக இருக்கலாம்.